ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய. ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய போற்றி போற்றி. ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய போற்றி. அதி உயர் உன்னத பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையை போற்றி போற்றி. அதி ஆதி சிவ சூட்சம நூலை போற்றி போற்றி. ஐயா வந்து முதல் கேள்வியாக கேட்க சொன்னாங்க. அகத்தியர் பேசின வேஷ்டியில் அரண்டு என்னுடைய ஆன்மா எங்கேயோ ஓடி போயிடுச்சு. அவர் அகத்தியருக்குள்ளே போய் அமைதியாயிடுச்சு. அதனால் கேள்வி இல்லாமல் இப்பயும் கேள்வி இல்லை.
உணர்ந்த உணர்ந்ததால் தான் அகத்தியன் உணைத்தோம் உரைத்தோம்.
இன்றைக்கு ஆற்றிய உரை வந்து ஆள் மனசுக்குள்ளே அடித்தளமிட்டு அமர்ந்து அகத்தியம் எங்கும் பரவி நிற்கிது. இன்னைக்கு ஆற்றின உரையிலேயே நம்ம உணர முடிஞ்சது, இந்த கலியுகம் தர்மயுகமாக மாறின நிலையை நம்ம கண்டோம். கொங்கு தேச கிளைச்சபையில் அகத்தியர் ஒரு நாள் உரையாற்றும் போது பாரதத்தினுடைய நிலையை உலக நாடுகள் மதிக்கும், பாரதம் தலைமை ஏற்கும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த நிலை இப்போ மாறி வருது. சிவமகா வாழைச்சித்தனுடைய செங்கோலினுடைய ஆட்சி கண்ணுக்கு தெரியுது. அதை நான் உணர முடியுது. அதை சொல்லி அகத்தியத்துக்கும் சிவமாய் சிவமிருந்து சிவத்துக்குள் தவம் இருக்கும் சிவமணி சிவமகா வாழைச்சித்தருக்கு முன்னால் எனக்கு இன்றைக்கு வந்து எந்த கேள்விகளும் இல்லை என்று சொல்லி அனைத்து விடைகளையும் கேள்விகளையும் அவர்களுடைய திருப்பாதங்களிலேயே சமர்ப்பணம் செய்துட்டு அமர்கிறேன் ஐயா.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆய நமக.
நல் உணர்வின் வடிவமாக உயர் நிலை இறை ஆன்ம நிலைதனை உணர்ந்த நிலையின் வடிவமாக உயர் ஆசான்களிடம் பயணப்பட்ட அனுபவ நிலைகளெல்லாம் ஒட்டுமொத்த உயர்நிலை கொண்ட ஆசானாய் இவனை ஏற்றுக்கொண்ட நிலைகளுக்குள் அவையெல்லாம் அமிழ்ந்திருக்கக்கூடிய அற்புதமான அருள்நிலை இறைகண வடிவ நிலையாக உயிர்நிலைக்குள் சபைதனை உயர்நிலையாய் வைத்து அகத்தியன் ஒவ்வொரு தளமதிலும் ஆற்றுகின்ற உரைகளின் சாராம்ச நிலைகளையெல்லாம் உணர்நிலை கொண்டு அதனை உள்ளுக்குள் பதிய வைத்து உரைத்த அகத்தியனுக்கே அது நினைவில்லை, உரைத்தான் சீடன் வாழ்த்துகின்றோம்.
நிச்சயமாய் பிரபஞ்ச மகாசபைதான் பிரபஞ்சத்தை ஆளும் என்னும் நிலையை யாம் ஏறக்குறைய பன்னெடும் காலத்திற்கு முன்பாக உரைத்து விட்டோம். இது போன்ற வாசக நிலைகள் நின்ற
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையை ஊர்ஜிதப்படுத்தக்கூடிய அற்புதமான நிலை படிப்படியாக வளர்ந்து வருகின்ற பொழுது இவன் உரைத்தவாறு அடித்தளம் கடினமாக இடப்பட்டு வருகின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எரிகின்ற கற்கள், பாடுகின்ற வசை நிலைகளை எல்லாம் அடித்தளத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான உபகரணங்களாக மாற்றி அதன் மேல் ஒய்யாரமிட்டு அமர்ந்திருக்கின்ற அற்புதமான சிம்மாசனத்தில் தான் பிரபஞ்ச மகாசபை அமர்ந்திருக்கின்றது என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்பிரபஞ்ச மகாசபை தனிலே இவன் உரைத்தவாறு ஒவ்வொருவருக்கும் அவரவர்களுக்கு தனித்தனியான அத்தகைய உயர்நிலை இல்லை, மரியாதை நிலை இல்லை என்று உரைத்தான். இயல்பில் சூட்சமமாக அகத்தியன் உரைக்கின்றோம். அவரவர்களுக்குரிய உயர் நிலை கொண்ட சிம்மாசனத்தை யாம் வழங்குகின்றோம் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக வழங்குவோம். ஒவ்வொருவனுக்கும் சிம்மாசனம் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம் பிரபஞ்சத்தில்.
ஓம் அகத்தீசாய நம.
அவன் அமர்ந்திருப்பது பிரபஞ்ச மகாசபையினுடைய சிம்மாசனத்தில் என்று கூறுகின்றோம் அகத்தியன். அவ்வாறு உயர்நிலை கொண்ட பிரபஞ்ச மகாசபையை உன்னத உயிர்நிலையாய் ஏற்றுக்கொண்ட சீடனே, விடையும் நீயே, வினாவும் நீயே, அண்டமும் நீயே, அணுவும் நீயே என்று உரைத்த சீடனே, கொங்குதேய கிளை சபையினுடைய ஆசானாய் தவழ்ந்த பொழுதும் பிரபஞ்ச மகா சபையினுடைய அற்புதமான அருகாமையிலே சபைதனிலே வந்த அமர்நிலை கொண்டவனே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
நீர் தாங்கிய அந்நிலை, நீர் பெற்ற அம்முகப்பு நிலை இயல்பில் முகப்பு நிலையில் அமர்ந்து அது வருவோர்களுக்குரிய வழிகாட்டி தலமாக அத்தலம் அமையும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் அங்கு அமர்ந்திருப்போம். நிச்சயமாக அடித்தளமிட்டு உயர்ந்து நிற்கும் பிரபஞ்ச மகாசபையினுடைய அகத்தியன் அங்கு திருவுருவமாக நீர் அமைக்கின்ற தலம்தனிலே எமக்கு ஒரு உருவம் அமைத்து அங்கு அமர்ந்திருப்போம் அகத்தியன் என்று.
ஓம் அகத்தீசாய நமக.
அதி உன்னத உயர் சபை என்று உரைத்தான். அதி ஆதி இறை சூட்சம நூலுக்கு நன்றி என்று உரைத்தான். அதி ஆதி சூட்சமத்தை வழங்கிக் கொண்டிருக்கின்ற சபைதான், சூட்சம ஆற்றலையும் சூட்சம அனுக்கிரகத்தையும் வழங்கிக் கொண்டிருக்கின்ற சபைதான் எம் சபை என்று அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையை உணர்ந்தவனாக உலா வருகின்ற சீடனே, உம்மோடு அகத்தியனும் சிவமகா வாலை சித்தனும் உலா வருவோம் என்று ஆசி கூறி அமர்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.